வாழ்க வளமுடன். நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஒரு 1 acre 35 சென்ட்டில் நம்ம ரிசார்ட் டைப்பில் ஒரு வீடு, ஸ்விம்மிங் பூலு எல்லாம் கலந்த மாதிரி ஒரு ஃபார்ம் லேண்டு தாங்க. இந்த பூமி எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம உடுமலையிலேருந்து அமராவதி போகிற ரோட்டில் இந்த பூமி இருக்குங்க. கரெக்டாக 1 acre 35 சென்ட்டுங்க. இதில் ரெண்டு ரெண்டு பெட்ரூமோட 2 போர்ஷன் வீடு இருக்குங்க. அது உங்களுக்கு ரிசார்ட் டைப்பில் நம்ம ஏதாச்சும் ரெண்ட் பர்பஸ் கொடுறதுனாலுமே உங்களுக்கு இது சூப்பரான ஒரு பூமி தாங்க. பார்த்தீங்கன்னா அமராவதி போகிற வழியிலேயே இருக்குதுங்க. இது உடுமலையிலேருந்து அமராவதி போகிற வழியில். இது ரேட்டு பார்த்தீங்கன்னா acre வந்துட்டு 1 CR சொல்கிறாங்க. இதில் போரு, ஸ்விம்மிங் பூலு எல்லாமே இருக்குங்க. மரங்கள் பார்த்தீங்கன்னா பலா மரங்கள், பல வகை மரங்கள், தென்னை மரங்கள், ஒரு 5 வயசில் தென்னை மரங்கள், எல்லா மரங்களும் கலந்து உங்களுக்கு ஒரு அருமையான ஒரு பூமிங்க. பூமி பிடிச்சிருந்தா நேரடியாக வந்து பாருங்கள். கண்டிப்பாக நம்ம ரேட்டு அனுசரித்து வாங்கி தரேங்க. இது வரைக்கும் நம்ம சேனல் பார்த்ததுக்கு மிக்க மிக்க நன்றிங்க. வாழ்க வளமுடன்.